வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மைசூர் சில்க் saree மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு saree தான் பார்க்க போறோம். ஆனா இது ஒரிஜினல் மைசூர் சில்க் கிடையாது. வாங்க வீடியோக்கு போகலாம். ஆஹ் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இது வரைக்கும் என்னோட குரலை மட்டுமே கேட்டு என்னைய நம்பி என்கிட்ட ஆர்டர் போடுற ஆர்டர் போடுற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் என்னைய சப்ஸ்கிரைப் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து மைசூர் சில்க் saree மாதிரியே இருக்கும். ஆனால் இது ஒரிஜினல் மைசூர் சில்க் கிடையாது. அது உங்களுக்கு ரேட்டை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இது வந்து அதே மாதிரி காப்பி பண்ண ஒரு saree தான். நிறைய பேர் இது மைசூர் சில்க் சாரின்னு சொல்லி சேல் பண்றாங்க. கண்டிப்பா இது ஒரிஜினல் மைசூர் சில்க் கிடையாது. ஒரிஜினல் மைசூர் சில்க்ல இவ்வளவு ஜரி பார்டரோ ஜரி லைனோ வந்தது அப்படின்னா அதோட காஸ்ட் வந்து four thousand, five thousand, six thousand, seven thousand அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். இவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல கிடைக்காது. அதை நீங்க ஃபர்ஸ்டே புரிஞ்சுக்கணும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது வித் பிளவுஸோட தான் வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருவாங்க. சில சாரிகளில் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர் இருக்காது, ஆல் ஓவர் சாரி ஒரே மாதிரி இருக்கும். இந்த சாரியில வந்து பிளவுஸ் அது பக்கத்துல கொடுத்துருக்காங்க. அந்த பிளவுஸ் தான் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் அந்த six three eight zero double two four zero five three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மெசேஜை சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வாஷ் பண்றது அப்படிங்கிறது இது நார்மல் வாஷ் தான். இது வந்து நீங்க வீட்டிலேயே வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரை கிளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. அந்த கிளாத் எப்படி இருக்குன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டு இருக்காது, கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப ஹீட் அந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ணாது. அந்த மாதிரியான ஒரு saree தான். இதுல கொடுத்துருக்க அந்த வீவிங் இது டிசைன் வந்து ஃபுல்லாவே வீவிங் தான். இதுல வந்து அந்த ஒரு ரொம்ப தின்னான ஜரி வீவிங் தான் கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு உடம்புல வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ணாது, இரிட்டேட் ஆகாது, இச்சிங் வராது. அந்த மாதிரியான ஒரு த்ரெட்டு தான் அது. ரொம்பவே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி நீங்க கட்டிக்கும் போது ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இப்போ ஜரி பார்டர் இருக்கிறதுனால அது அப்படியே மொட மொட நிக்குமானா அந்த மாதிரி நிக்காது. நம்மள அப்படியே அழகா படிஞ்சு கிடக்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான். கண்டிப்பா அந்த saree நீங்க ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். இப்ப தீபாவளி ஸ்பெஷலாட்டி இதுல நிறைய saree வந்துட்டு இருக்கு. ஆஹ் அதனால நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இதுல பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய டிசைன்ல பார்டர் இருக்கும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு இருக்கும், பார்டர் இருக்கும். அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கிறது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நிறைய சாரி இதுல புதுசா கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. அதனால ரொம்பவே அழகா இருக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இந்த ட்ரெடிஷ்னலா பண்ணக்கூடிய இந்த சுங்குடி சாரி, செட்டிநாடு காட்டன் அந்த மாதிரி ஒரு டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் மாத்தி மாத்தி வரும். அதனால நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை நீங்க கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட என்னெல்லாம் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குதுங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு நீங்க உங்களோட ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நாள் இல்ல கொஞ்ச நேரம் நீங்க ஜாயின் பண்ணிட்டு உங்க போஸ்டே வரல அப்படின்னு நீங்க வெளில போனீங்கன்னா நம்ம என்னெல்லாம் போடுறோம்னு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு காலையில மட்டும் போட்டுட்டு அப்படியே விடுறது கிடையாது. நமக்கு காலையில ஒரு செட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வரும், டீட்டெயில்ஸ் வரும். ஈவினிங் ஒரு செட்டப் வரும். அப்ப நம்ம அந்த டயத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அதுல அப்லோட் பண்ணுவோம். நீங்க ஒரு ரீசெல்லரா இருந்தாலும் தாராளமா நீங்க வந்து நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்றது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏத்த மாதிரியான ரீசனபிள் ரேட்டு தான் நம்ம அங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க ஜாயின் பண்ணி நீங்க ரீசெல்லரா இருந்தீங்களோ இல்ல கஸ்டமரா இருக்கீங்களா இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமா குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த சாரில கொடுத்துருக்க அந்த பார்டர் தான் இதுல ஹைலைட்டு. அந்த ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருப்பாங்க, அது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.